ஆப்பா. இது வேண்டாம்.
சங்கரா பெருசாக இருக்குல்ல? சங்கரா பெருசாக இருக்கு இன்னைக்கு.
பெருசா இருக்கு, மொசப்பா இருக்கு. மொசப்பாரையும் பெருசு பெருசா இருக்கு.
ஆமாம்.
இதுவும் இருக்கு பாரு தங்கம்.
பரவாயில்ல, இன்னைக்கு எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்கு.
நீ சின்னதா தந்தா வாங்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு தான்.
ஐயோ.
20,000 கொடுத்துக்கிறேங்க அக்காக்காரி. ஞாயிற்றுக்கிழமை 1 ரூபாய் கிடைக்காது போயிடுச்சு. அதால நீ எடுத்துன்னு வந்தேன்.
அப்படியா?
நீ சேட்டுக்கு போய் வட்டி கட்டணுமே, என்ன பண்ணுறது கடவுளே. ஏசப்பா, எல்லாம் நீ தான் காப்பாற்றணும். கொடுத்தேன் நான், அதான் நின்னுங்கிறாரு, அதை கேட்டுக்கிறாரு.
அன்னைக்கு அந்த பொண்ணு.
பாய் பொண்ணு தான் போனி பண்ணுச்சு. ரெண்டு மீன் எடுத்துன்னு 400 ரூபா கொடுத்துட்டு போயிடுச்சு. அதுக்காக மீன் பையில் போட்டுக்கிறேன்.
Guys, good morning. வவ்வால் மீன் காலையில் எங்கள் மீன்காரம்மா கால் பண்ணிட்டாங்க. பார்த்துக்கோங்க ஒரு மீன் என்ன சைஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 700 எல்லாருக்குமே. எனக்கு வரைக்கும் வந்து 500 ரூபான்னு கொடுத்தாங்க இந்த மீன். மொத்தம் 4 வவ்வால் மீன் இருக்குது. இந்த சங்கரா வந்து சும்மா கொசுறு, இதெல்லாம் இதுவும் கொசுராக தான் போட்டிருக்காங்க. இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்துடலாம். இதை நம்ம இங்கிலீஷில் வந்து பாப்லேட் சொல்லுவோம். வஞ்சிரமும் வவ்வாலும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் பார்த்துக்கோங்களேன். அதுதான் வவ்வாலோடைய குட்டி தான் இது. ஓகே, இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். வறுக்கிறதுக்கு மசாலா போடும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் இதை கடகடன்னு போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடுறேன். உங்கள் வீட்டாண்ட இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கனமான மீன் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கொடுப்பாங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்க எப்பயுமே பொருளும் நல்லாயிருக்கும் இவங்கக்கிட்ட. இந்த மீனோட செவுள் எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி நல்லா ரெட் ரெஷ்ஷாக இருந்தால் தான் வந்து மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இதில் வந்து அவ்வளோ பெறால் இருக்காது. இந்த பெறால் வந்து ஈஸியாக வந்துடும், அவ்வளோதான். சும்மா கத்தி வச்சு நம்ம ஒரு தீட்டு தீட்டினாலே பெறால் வந்துடும். ஓகே காய்ஸ், க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். மீனை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த மீனை வந்து நம்ம முழுசு முழுசாக தான் போட போகிறோமே வறுக்கிறதுக்கு. இப்போ வாங்க மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா 3 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன் நான். சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவோட கம்மியாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா ஆச்சி மீன் வறுக்கிற மசாலா தான் இப்போ நான் இதில் ஆட் பண்ண போகிறேன்.
மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள் வீட்டில் அரைச்சிது. அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இதோடு சேர்த்து உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மீனையும் இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் போட்டுக்கிட்டேன். இப்போது நம்ம எல்லா மீனுக்கும் வந்து மசாலா வந்து போட்டுடலாம். பாருங்கள், ஏன் இதில் நான் கருவேப்பிலை சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நம்ம குழம்புல கார குழம்புலாம் போடுவோம். அப்போ பசங்க வந்து வெங்காயத்தெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, கருவேப்பிலை தூக்கி போட்டுருவாங்க. நிறைய பேர் மீன் வறுக்கும் போது கருவேப்பிலை தவாவில் போட்டு வறுப்பாங்க. ஆனால் அதை நம்ம திருப்பி தூக்கி தான் கீழே போட்டுருவோம். ஆனால் எப்படி பார்த்தா நம்ம தூக்கி கீழே போடவும் மாட்டோம். பசங்களுக்கும் நல்லா வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், முடி வளர்கிறதுக்கு எல்லா வகையிலுமே வந்து கருவேப்பிலை வந்து நமக்கு ஹோப் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து இந்தமாரி ஐடியா பண்ணி இதில் போட்டிருக்கேனே. அவ்வளோதான். நம்ம இதுமாரி மசாலா தடவி வச்சிடலாம். உள்ளெல்லாம் நல்லா மசாலா போட்டுருங்க. நல்லா மசாலா போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு மினிமம் ஒரு 1/4 ஹவர் நல்லா ஊறட்டும். அப்புறமா நம்ம எடுத்து வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். வச்சு இப்போ மீனை போட்டுடலாம். அவ்வளோதான், மசாலாலாம் அதில் அப்படியே இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு இதை நம்ம திருப்பி விடுவோம். ஒரு 2 தான் போட முடியும் இந்த கல்லில். மசாலாலாம் பாருங்கள், மீனுக்குள்ளே தெரியுதா? இது பாருங்கள், நம்ம மசாலா உள்ளே போட்டோம்ல, அப்போது இந்த உப்பு காரம் மசாலா எல்லாமே இறங்கியிருக்கும். இது வறக்கும் போது ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வாசனையாக கம கமன்னு வருது. மீனை வறுத்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே பாருங்கள் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடலாம். சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், உண்மையிலுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இதோட நல்லா வந்து மேட்ச் ஆகிருக்கு. மீனோட நல்லா ஊறி இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு தேவை. நம்ம நிறைய பேர் சினிமா நடிகர்களுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுவோம், தேட்டரில் போய்ட்டு டிக்கெட் வாங்குவோம், அவங்க பணக்காராவாங்க. எங்களை மாதிரி வீட்டில் இருந்து சமைச்சு ஏதாச்சும் சாதிக்கணும்னு நினைக்கிற எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸுமே வந்து வீட்டிலேருந்து எங்களாலையும் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எங்களால் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். Okay guys, bye, thank you very much.